சார், நேற்று ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறப்ப சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க, அன்பு சகோதரர் அஜித் அவர்களும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் வந்துட்டு தன்னோட புகழை வியாபாரம் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார். அதுக்கு மீன் என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து வியாபாரம் பண்ணிருக்காரு, இவங்கெல்லாம் வியாபாரம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
அதான் என்ன மீன் பண்ணுறாங்கன்னா, அதாவது அவங்களுக்கு கொள்கை இல்லை, ஒரு ஹீரோ யார் வந்தாலும் கூட்டம் வரதா செய்யும், ஆக்ட்ரஸ் நயன்தாரா அவங்க வந்தால் கூட இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்காரு சார்.
சரி, உங்கள்கிட்ட தான் கொள்கை இருக்குது, உங்களுக்கு ஏங்க கூட்டம் வரமாட்டேங்குது? நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்களா, திரு சீமானுடைய முழு அரசியலும் விஜய் எதிர்ப்பு என்றே மாறி போய்விட்டது தெரிகிறதா? அப்புறம் நேற்று எழுதி வச்சுட்டு படிக்கிறார் விஜய் அப்படின்றது ஒரு விமர்சனமாக சொன்னார். சரி, எழுதி வச்சுட்டு படிக்கிறது தப்பு தான், நானும் ஒத்துக்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர் எழுதி வச்சே தப்பு தப்பாக படிக்கிறார், அதுதானே நீங்கள் பேசணும்.
அதில் எல்லாரும் படிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சின்ன சீட்டில் படிக்கிறாரா, மிச்சவங்களாம் பெரிய சீட்டில் படிக்கிறாங்க.
ஆ, நீங்கள் அதுதானே விமர்சனம் பண்ணணும். முதல்வர் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கல, பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி கேட்டாங்கன்னா கேட்காத கேள்விக்கெல்லாம் இவராக பதில் சொல்கிறாரு.
கஷ்டத்துக்கு அடுத்த கேள்விக்கு நானே பதில் சொல்கிறேங்க அப்படின்லாம் சொல்லுவார் சார்.
ஆ சொல்கிறாரு. நீங்கள் அதை விமர்சனம் பண்ணணுமா? ஆளுங்கட்சி மீது தானே உங்கள் விமர்சனத்தை நீங்கள் கூர்மையாக்க வேண்டும். திராவிடத்திற்கு மாற்று திராவிடத்தை ஒழிப்பேன்ட்டு தானேங்க நீங்கள் கட்சி தொடங்குனீங்க. வெறும் விஜய் எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் சுருங்குவது தான் உங்கள் கொள்கையா? இதான் உங்கள் கொள்கை? என்னமோ கொள்கை இருக்குது கொள்கை இருக்குது கொள்கை இருக்குன்னு என்ன விஜய் எதிர்ப்பு தர உங்கள்கிட்ட இப்போ என்ன என்ன கொள்கை இருக்குது உங்களுக்கு? சீமானுக்கு என்னென்னா தெரிஞ்சு போச்சு, நம்ம இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருந்த வியாபாரம் விஜய் முடித்து விட போகிறார் என்பதை சீமான் அவர்கள் நன்றாகவே தெரிந்து கொண்டார். ஸோ மீண்டும் மீண்டும் விஜயை விமர்சனம் செய்வதன் மூலமாக திமுகவிடமிருந்து பேமெண்ட்டு அவ்வளவு வரும் என்பதை அவர் உறுதியாக நம்புகிறாரோ என்று தான் தோன்றுகிறது. இல்லைன்னா இவ்வளோ திட்டுறதுக்கான தேவை என்னப்பா? எந்த நிகழ்ச்சி எந்த ப்ரெஸ் மீட்டு வச்சாலும் விஜய் ரெண்டு திட்டு திட்டுறதுப்பா.
இதுக்கு முன்னாடி சார் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்ப இவரெல்லாம் தெலுங்கரு, போய் அங்கே தெலுங்கு தேசத்தில் போய் நீங்கள் போய் அரசியல் பண்ணுங்க, இங்கே எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இப்படியா?
ஐயா விஜயகாந்த் ஐயா விஜயகாந்த் அஜித்தை எவ்வளோ மோசமாக பேசியிருக்காரு.
ஆ இதே சார் அன்பு சகோதரர் அஜித்ன்றார்ல, இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிட்டான், அஜித்தாவது வெங்காயமாவதே, இவரெல்லாம் அரசியலுக்கு வர தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லுவார் சார் அண்ணே.
ஆ இவர் இவர் இப்போ நீங்கள் ஒரு விஜயகாந்த் தெலுங்கு இப்போ ஆந்திராவில் நில்லுன்ட்டு நீங்கள் சொன்னீங்க. ஏன் விஜய் தமிழர் தானே? என்ன பிரச்சனை? விஜய் சீமானோட வாக்கு வங்கியை காலி பண்ணிடுவாருன்றது நல்லா தெரிஞ்சு போச்சுப்பா. காலி பண்ணி எட்டு பர்சன்ட்ன்றதுனால தான் நீங்கள் ரெண்டு கட்சிக்கிட்டையும் மாறி மாறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த உனக்கு இந்த கேண்டிடேட்டு உனக்கு அந்த கேண்டிடேட்டுன்னு மாறி மாறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த எட்டு சதவீதம்ன்றது மூணு சதவீதம் ஆயிடுச்சுன்னா யார் உங்களை சீண்டுவா? அண்டு நெருக்கமானவர்களிடம் சொல்கிறாராம், அது எப்படி விஜய் என்னை கடந்து போகிறான்னு நான் பார்த்துட்றேன். இன்னொன்று அவருக்கு என்ன அதிகமாக கோபமாக இருக்குன்னா, விஜய் இவர் கண்டுக்கிறதே இல்லை.
ம்.
இவர் ஒவ்வொரு கூட்டத்துலேயும் வம்பு இழுத்து அவரை சீண்டி ஏதாவது ஒரு ஸ்டேஜில் விஜய் ரியாக்ட் பண்ணுவார்னு பார்க்குறாரு. விஜய் எப்போ போப்பா வரமா அப்படின்ட்டு இவர் பாட்டுக்கு ஒரு வேறு சைடு தான் ஒரு விஜய் விமர்சனம் செய்து
செத்து போனதெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ ஆ அதை சொல்லிட்டார் அன்றைக்கி, அவ்வளோதான் அதிகபட்சம் உனக்கு அவ்வளோதான், ஓகேவா, கழுத புலி அப்படின்ட்டார். என்ன அது வேற இன்னும் கோவம்னா, எவ்வளோ பெரிய மாபெரும் தலைவன், இதுக்கெல்லாம் என்ன ஒரே வழி என்னென்னா என்கிட்ட கவர்மெண்ட்டு கொடுத்துப்பாரு.
நான் இந்த மாதிரி அடுத்த அதிபராக போகிறவன், இப்போதே அதிபர் ஆகிவிட்டேன், அறுபதாயிரம் டன் அரிசி கப்பலை கடத்தினவன் நான், இவ்வளவு திறமைகளுக்கு சொந்தக்காரன், என்னை வந்து நான் இவ்வளோ விமர்சனம் பண்ணி நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற என்ன, அதுவும் கழுத புலின்னு வேற சொல்கிற அப்படின்னு காண்டில் நான் என்னை எப்படி விஜய் கடந்து போகிறான் அப்படின்னு நான் பார்க்குறேன், விட மாட்டேன், எனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், அவனை விடவே மாட்டேன்னு ஒரு வெறி பிடித்தது போல விஜய் மீதான விமர்சனத்தை திரு சீமான் அவர்கள் தொடுத்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அவர் பின்னால் அடிமைத்திருக்கக்கூடிய இளைஞர்கள் சீமான் முன்மொழிந்த Tamil தேசியம் என்ற அரசியலுக்காக வந்தவர்கள். சீமான் என்ன சூப்பர் ஸ்டாரா?
நானே அப்படிதான் சார் இருந்து இன்னைக்கு அவருக்கு எதிராக நிற்கிறேன்னா உண்மை எனக்கு தெரியுது.
ஆ, அப்போது இந்த Tamil தேசியத்தை தானே நீ பேசணும் நீங்கள், அது கூட நான் சொல்கிறேன்.
ஏற்கனவேங்க சார் விஜய் வரும்போதே Tamil தேசியத்தை வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணி திரு விஜய் பேசுவார்.
ம்
இதுக்கு முன்னாடி சார் அவர் வந்து Tamil தேசியம் வந்து வளரணும், அவர் வந்து விஜய் வந்தாருன்னா எனக்கு உறுதுணையாக இருக்கும், அவர் அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். இப்போ வந்துட்டு உன்னை யார் ஃபஸ்ட்டு அரசியலுக்கு கூப்பிட்டா, உன் வீட்டு முன்னாடி வந்து எவனா அதை கத்துனானா, ஏன்னா இவர் வீட்டு முன்னாடி என்னமோ வந்து சீமான் வந்தால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் எவனா அதை வந்து சொன்னானா சார்?
ஆ நீங்கள் எதுக்கு வந்தீங்க?
அதே எனக்கு
அப்புறம் என்ன என்னமோ நான் சினிமாவை தியாகம் பண்ணிட்டு வந்தேன், யார் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறதுன்னு இவரே பேசியிருக்கிறாரு. அவர் தம்பி விஜய் தான் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார், நூற்றம்பது கோடி அவரோட சம்பளம்ட்டு இவர் தான் பேசியிருக்காரு.
அவருக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்குது. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். நூற்றி ஐம்பது கோடி அவருக்கு சம்பளம், முப்பது கோடி வரி போனாலும் நூற்றி இருபது கோடி அவர் கையில் இருக்கு. அதை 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 பொருள்படுத்தாமல் வர்றாருன்னா சரி, வரவேற்க வேண்டியதுதான். தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்குது. அதில் போராடுறதுக்கு நிறைய தலைமைகள், கட்சிகள் தேவைப்படுது.
இன்றைக்கி என்ன ஏப்பா ஒரு மனசாட்சியோட பேச வேணாமாப்பா? நம்பர் ஒன் பேங்கபிள் ஸ்டார்ப்பா Vijay. Kerala business, Karnataka business, Andhra business, Bollywood பிஸ்னஸ்ஸுன்னு விஜயோட பிஸ்னஸ் ஆயிரம் கோடி இந்தியாவில் ஆயிரம் கோடி விஜய் படத்துக்கு ஆயிரம் கோடி வியாபாரம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி விஜய் நடிக்கிறேன்னு சொன்னார்னா தயாரிப்பாளர்கள் வரமாட்டாங்க. அவர் விட்டுட்டு வந்திருக்காருன்றது உண்மை தானே. உங்களுக்கு ஏங்க இவ்வளோ பொறாமை? ஸோ எவ்வளோ சுருங்கிட்டார் அவர் தெரியுதா? விஜய் எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் சீமான் சுருங்கி போய்விட்டார். இந்த தேர்தலோடு அவரது அரசியல் எதிர்காலமே முடிந்துவிடும் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் இப்படி இது மாதிரி ஒரு தனிநபர் தாக்குறதே ஒரு கட்சியோட நோக்கமாகவும் லட்சியமாகவும் வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் இயக்கத்தை நடத்த முடியாது. இங்கே இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருந்த உங்கள் கொள்கையெல்லாம் எங்கே? அதுவும் மக்கள்கிட்ட பேசுறதை விட்டுட்டு ஆடு மாடு கூட மரத்து கூட தண்ணி கூட, இது எவ்வளவு வசதியாக திமுக மீதான கோபத்தை மடைமாற்றுவதற்கு பயன்படுகிறது என்பது தெரிகிறதா? நீங்கள் விஜய் அவர்களோட ரசிகர்களை, விஜய் கட்சியின் தொண்டர்களை அரசியல் படுத்தும் வேலையைத்தான் விஜய் செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அப்போது அரசு மீது கூர்மையான விமர்சனங்களை செய்ய வேண்டிய தமிழக வெற்றி கழகத்தினர் இன்னைக்கு சீமானோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்களா?
ஆமாங்க சார். இப்போங்க சார் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறையா விஜய் அவர்கள் கண்டுக்கல, இருந்தாலும் அவருடைய ஃபேன்ஸு தொண்டர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து
ரெண்டு கட்சியுமே சமூக வலைத்தளங்கள் ஸ்ட்ராங்கு. நாம் தமிழரும் சரி, தவெகவும் சரி, சமூக வலைத்தளங்களை ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள்.
நம்ம அந்த கார்டெலாம் போட்டோம், thanks card போடும்போது விஜய் வந்து இருவர் வெற்றியையும் தீர்மானிக்கிறாரு, கீழே வந்து சீமான் பார்த்தீங்கன்னா திரு விஜய்க்கு வேட்டு வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தான் ஏதோ ஒரு புள்ளியில திரும்பி ச்சே அப்படின்னு பேச தானே வேண்டி இருக்கு. சீமானுக்கு வந்து விஜயோட ஃபேன்ஸ் எல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ இப்படியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லைன்னா இந்த எதிர்ப்பெல்லாம் திமுக மேலே கூர்மையாக வச்சிருப்பாங்கல்ல சார்.
ஆமாம்,
கிட்னி விவகாரமாக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களை இவங்க வஞ்சிக்கிற விவகாரமாக இருக்கட்டும். ஸோ அதன் அடிப்படையில் திரு சீமான் வெற்றி பெற்றார் தானேங்க சார். திரு விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸை திரு சீமான் தன் பக்கம் இழுத்து ஏன் கூட சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தொண்டர்களுக்கும் விஜய் தொண்டர்களுக்குமான சண்டையாக அது மாறி இருக்கு சார்.
அப்படிதான் மாறிடுச்சு. உங்களுக்கு இந்த அரசின் மீது விமர்சனத்தை கூர்மைப்படுத்துவது தானே ஒரு அரசியல் கட்சியோட நோக்கமாக இருக்க முடியும். இன்றைக்கி ஒரு அவலமான அரசு நடந்து கொண்டிருக்குது. விஜய் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீ எதுக்கு திமுக போய் அடிக்கிற? என்கிட்ட வா, எதுக்கு எங்கால போய் நீ அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஸோ இன்னைக்கு Tamil தேசியம் பேசுகிறவங்களும் சரி, விஜயோட ஃபேன்ஸும் சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்
ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷனில் திமுக உட்காந்துட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாரையுமே அடித்து வச்சுக்கிட்டு திமுக ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க.
ஃபஸ்ட்லாம் வந்துட்டு சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், செய்தியாளர் சந்திப்பாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்கள் தான் வந்துட்டு ஃபுல்லாகவே இருந்தார். இப்போ வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து அதை ஃபுல்லாக வந்து தவிடுபடி ஆக்கிட்டார். ஒருவேளை அதை நம்ம விஜய் அவர்களை தவிர்த்துட்டு நம்ம ஸ்டேபிள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரோ?
அப்படி சொல்கிறத விட சீமானோட இருத்தலுக்கே ஆபத்து வந்துருச்சுப்பா. அவரோட அவர் ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காரு. சோத்துக்கு பஞ்சாயத்து வந்துருச்சு, அதான் உண்மை. இன்னைக்கு திமுக அதிமுகவுக்கு மாற்று என்று தானே இவ்வளவு நாள் சீமான் இருந்து கொண்டிருந்தார். மெல்ல மெல்ல வளர்ந்து திமுக அதிமுக இது ரெண்டையும் பிடிக்காதவங்க நோட்டாக்கு போடுவாங்க. அதுக்கு பதிலாக Tamil தேசிய அரசியல் என்ற ஒரு அரசியலுக்கு வலு சேர்த்து சீமான் அவர்கள் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று இருந்து கொண்டிருந்தார். இப்போ அவரை விட ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டப்போ இவருக்கு என்ன வேலை சொல்லு? இவ்வளோ நாளாக நீ எல்லாம் போய் அந்த வலையில் விழுந்ததுக்கெல்லாம் காரணமே இவர் பேசக்கூடிய முன்வைக்கக்கூடிய மாற்று அரசியல் இல்லையா? நான் இன்னொருத்தர் நான் மாற்று அரசியல் பண்ணுறேன்ட்டு வர்றாரு. Tamil தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று ஒரு புதிய முழக்கத்தோடு ஒருவர் வரும்போது, இன்னொன்று ஒரு சூப்பர் ஸ்டாராகவும் இருக்கும்போது இயல்பாக இளைஞர்கள் அந்த பக்கம் செல்வது தானே இயல்பு. அந்த சாம் டேனியல் கூட டான்ஸ் ஆடினானே அந்த பையன், அந்த தம்பிக்கு விஜயை பிடிக்குமா சீமானை பிடிக்குமா? கூட்டத்தை பார்த்து இல்லை திருச்சியில்.
விஜயை பிடிக்கிறதுனால தான் சார் எல்லா ரிப்போர்ட்டர் பக்கத்துலேயும் நின்று ட்ரெஸ்ஸை கழட்டுறான், டான்ஸ் ஆடுறான்.
அண்ணனே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லிட்டார் சார், நான் இவ்வளோ நாள் திரள் நிதி வாங்கி Tamil தேசியம்னு ஒன்று உருவாக்கி வச்சிருப்பேன், நீ வந்து எல்லாத்தையும் அடிச்சுக்கு போவ, நான் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேனான்ட்டார் சார்.
ஆ ஸோ அவரோட அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தா இவரால் தாங்க முடியாது, புரிஞ்சுக்க. முன்பு போல் ஃபஸ்ட்டு இந்த சோஷியல் மீடியாலேயே வந்து சீமானுக்கு இருந்த அந்த செல்வாக்கு குறைந்து விட்டது. முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. சீமானோட ஸ்பீச்சுன்னு யூடியூப்பில் போட்டால் சீமான் ஸ்பீச்சை வச்சே பல யூடியூப் சேனல் வாழ்ந்துருக்குல்லப்பா. Seeman press meet, Seeman speech போட்டால் பத்து சேனல் போட்டால் பத்து சேனல்லையும் ஓடும். இன்றைக்கி அது போல் போகிறது இல்லைல்ல.
போல இல்லை. எங்கே இன்றைக்கி இன்றைக்கி எல்லா சேனல்ஸ்லையும் விஜயை பற்றி தம்பனையில் வச்சாதான் ஓடுதுன்றது மாதிரி இன்றைக்கி இது மாறி போச்சு. ஓகேவா? இதை எப்படி அவரால் தாங்கிக்க முடியும்? இன்னொன்று, விஜயை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் விஜய் எதுவும் சொல்லாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பேமெண்ட்டை மட்டும் கரெக்டாக கொடுத்து விட்ருங்க என்று. இதுவும் வசதியாக இருக்குல்ல இந்த டீலு. அதனால் தன்னோட அரசியலை நான் இன்னும் ஓப்பனாகவே சொல்கிறாராம், நான் மீண்டும் மீண்டும் விஜய் பற்றி தான் பேசுவேன்றார்.
டெய்லி ப்ரெஸ்ஸை சந்திக்கும் போதெல்லாம் விஜய் டாபிக் இருக்குது சார்.
ஆ யாரும் பேசலைன்னா கூட இவரா அனில் சிங்கம் ஏதாவது ஒன்று உருட்டிக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு
மைக் ரிப்பேர் ஆனால் கூட அனில் வயரை கடிச்சிருச்சு அப்படின்னு பேசுகிறாங்க சார்.
ஆ ஆ பாருங்கள். ஸோ அது சுருங்கி போயிடுவார். மக்கள் இதெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. அவர் ஒரு கட்சி வச்சுருக்காரு, நீ உன் கொள்கையை பேசுப்பா. அவர் கட்சி ஆரம்பிச்சதே சும்மா சும்மா போட்டு நோண்டிக்கிட்டு இருந்தேன்னா உன்னோட நோக்கம் தான் என்ன? அப்போது திமுகவின் கூலிப்படையாக திரு சீமான் அவர்கள் மாறிவிட்டார் என்பது தானே மக்கள் நினைப்பாங்க. அது இயல்பாக அம்பலமாகவும் ஆயிடுச்சு இல்லை. ரொம்ப குறிப்பாக நாமளே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மூக்கமுத்து மரணத்திற்கு துக்கம் விசாரிக்க சென்றதிலிருந்து தான் இது அதிகமாக இருக்கிறது இல்லையா? முன்னெல்லாம் எப்பயாச்சும் ஒரு வாட்டி பேசுவார், கேட்டால் லாரியில் அடிபட்டு செத்துறாதுன்ட்டு ஏதோ ஒன்று ரெண்டு வாட்டி பேசினார். அப்புறம் கொஞ்சம் டோன் டவுன் ஆனார், கொஞ்சம் மற்ற விஷயங்களை தான் பேசுவார். ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் திரு விஜய் அவர்களை தாக்குவதை, விமர்சனம் செய்வதை ஒரு முழு நேர வேலையாகவே சீமான் செய்ய தொடங்கியது ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு என்பது நமக்கு தெரிகிற மாதிரியே மக்களுக்கும் தெரியும். அம்பலப்பட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
சார் இன்னொன்று சார், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேப்பரை பார்த்து பார்த்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பேப்பரை பார்த்து படிக்கிறவங்க வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி இல்லாத மாதிரியும், பேப்பரை பார்க்காம அப்படியே உணர்வுபூர்வமாக பேசுகிறவர் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியாகவும் அவர் தோற்றம் பண்ணுறாரு. அது உண்மையா சார்?
வாய்க்கு வந்த கதையை சொல்கிறதுக்கு எதுக்கு பேப்பர் உனக்கு சொல்லு? காமராஜர் செத்ததுக்கு அண்ணா அழுதுட்டாருன்ற மாதிரி தான் ஏதோ ஒரு கதை சொன்னார். பார்த்தா அதுக்கப்புறம் முன்னாடியே செத்துட்டார் அண்ணா, சரிங்களா? இது மாதிரி எவ்வளோ கதை சொல்லியிருக்காரு யோசிச்சு பாரு. அந்த அறுபதாயிரம் டன் அரிசி கப்பல், ஆமக்கறி, இதை சொல்கிறதுக்கு எதுக்கு ரெஃபரன்ஸு? ஒரு ஃப்ளோவாக போக வேண்டியது தானே.
சிலவங்களாம் என்ன பேசணும் அப்படின்றத எழுதி வச்சு வந்து பேசுவாங்க.
எழுதி வச்சுக்கிட்டு பாயிண்ட்டு
அண்ணனுக்கு அண்ணனுக்கு தான் என்ன பேசணுமே தெரியாது, எல்லாத்தையும் பேசுவார்.
ஆ எது வேணாலும் பேசுவார். வாய்க்கு வந்ததை பேசுகிறதுக்கு எதுக்கு உனக்கு ரெஃபரன்ஸு? இன்னொன்று, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல். இன்னொன்று, விஜய்க்கு பேச தெரில, அதனால நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு அது மக்கள் முடிவு பண்ணிட்டோம்ப்பா. ஏன்பா, என்னோட தலைவன் மனப்பாடமாக பேச தெரிந்த தலைவனாகத்தான் இருக்க வேண்டும், இல்லை என்றால் நான் வாக்களிக்க மாட்டேன்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். இவர் நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்லின் செல்வரா? இவர் எப்படி பேசுவாருன்றது காலங்காலமாக தெரியும் மக்களுக்கு, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பேப்பர் இல்லாமல் இவரால் பேசவே முடியாது. அப்படியும் பேப்பரோடவே தப்பு தப்பாக பேசுவார்னு அவர் சிஎம் ஆகல. மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஏங்க இதை உங்கள் வேலையை பாருங்கள் சார். நீங்கள்
சார் இன்னொன்று சார், நம்ம பார்த்துருக்கோம் திமுக ஆட்சியிலேயே திரு சீமான் வீட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் நடந்தது, திரு சீமான் எப்படி வஞ்சிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இருக்க வழக்குக்கு வீட்டில் போய் நோட்டீஸை ஒட்டி திருமதி கயல்விழியை அந்த அளவுக்கு மோசமாக நடத்தி என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் அந்த அம்மா சாரி கேட்டு அவங்க காவலாளியே வச்சிருந்த துப்பாக்கி, எங்கள் துப்பாக்கி இருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக பிடிச்சி ஜெயிலில் போட்டு, அப்போ இவர் யார் மேலே சார் இன்னைக்கு விமர்சனங்களை எடுத்து வைக்கணும்? அவர் ஒன்றும் திமுக ஆட்சியில் கம்ஃபர்டபுளாகவும் இல்லை, அவரே சொல்லியிருக்காரு.
இனிமேல் கம்ஃபர்ட்டுமா?
தொடவே தொடாது திமுக அவரை. பார்க்குறீங்களா? இந்த வீடியோ போடுற தம்பிக்கு ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்ச ரூபா அப்படின்ட்டு இருக்கும்போது கசக்குதா? இப்போ தானே டீலிங் செட் ஆகிருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த வழக்கை சமரசமாக போங்க, இல்லைன்னா ட்ரையலை ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல. இவர் ஒருவேளை மன்னிப்பு கேட்கவில்லை அல்லது சமரசத்துக்கு தயாராகவில்லை, வழக்கு நடக்கட்டும் என்று சொன்னால் திமுக அரசின் காவல்துறை அந்த வழக்கை பர்சியூ பண்ண மாட்டாங்க. பார்க்குறீங்களா? அன்னைக்கு நிலைமை வேறு, இன்றைக்கி தலைகீழாக மாறிடுச்சு. இன்னொன்று, திமுக விஜய் என்னென்ன விமர்சனம் வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் இவர் செய்கிறாரு. இன்னொன்று, முதல்வர் எல்லாம் வந்து கடுமையாக விஜய் விமர்சனம் செய்ய வேண்டியதில்லை என்று நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்காக அந்த விமர்சனத்தை, அதுவும் மோசமான ஒரு விமர்சனத்தை செய்வதற்கு ஒரு அரசியல் கட்சியின் தலைவரே அந்த வேலையை செய்து கொண்டிருக்கும்போது திமுகவுக்கு எல்லா வகையிலும் எப்படி இது வசதி என்பதை யோசித்து பாருங்கள். இந்த பக்கம் இதை பண்ணிடுறாரு, அதுக்கப்புறம் வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்கிட்டையும் உங்களுக்கு ஏற்றது போல் நான் வேட்பாளரை நிறுத்துறேன்ட்டு அந்த டீலு தனியாக போகுது. அப்புறம் வேறு என்ன தேவை இருக்குது? அந்த வியாபாரத்துக்கு பங்கு வந்துருச்சுன்றது இப்போ அவருக்கு தெரிஞ்சு போனதுனால தான் விஜய் அப்படி கடிச்சு குதறிட்டு இருக்கார்.
அதுலேயும் இன்னொன்றுலாம் சொல்கிறாரு பாருங்க. இவரே சொல்லுவார் டிவிகே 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 போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொல்கிறாரு டிவிகே டிவிகேன்னு என்ன சொன்னேன்னா நீங்கள் என்ன சொல்லணும்டா, இந்த நாட்டின் தீய அரசியலை தீ வைக்க கொளுத்த வந்தவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
காலம் இவரெல்லாம் ஒதுக்கி போட்டு விடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை.
ஸோ அந்த தைரியத்தில் தான் திரு சீமான் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க சொல்ல கோர்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காராங்க சார்.
அது ஆர்டர் கிளியராக இருக்குது.
அப்படிலாம் எதுவுமே சொல்ல சுப்ரீம் கோர்ட்டு நீங்களே சும்மா வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது, ஆர்டர் இருக்கா ஆர்டர் இருக்கா அப்படின்றார் சார்.
ஆர்டர் இல்லை, ஏன்னா இன்னும் அப்லோடு பண்ணல. ஆர்டரில் இருக்கும். அவங்க ஜஸ்டிஸ் டிக்டேட் பண்ணதை அன்னைக்கு அது அங்கே அந்த பார்த்த நீதிமன்ற ப்ரொசீடிங்ஸை பார்த்த நண்பர்கள் சொன்னார்கள், மிக தெளிவாக சொல்கிறார். அண்ட் இது வேறு சொன்னாங்க, you were in a consensual relationship because you are the male, you should அப்பாலஜைஸ்னாங்க justice Nagarathna. சரியா? அதனால ஆர்டர் காப்பி வந்துச்சுன்னா தெரிய போகுது.
ஆனால் நடிகை விஜயலட்சுமியே வர ஒரு வீடியோ வெளியிட்டாங்க சார், மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு, நான் மன்னிச்சிடுறேன், நான் அதுக்கப்புறம் தொல்லை பண்ணுற மனநிலையில் இல்லை, ஏற்கனவே எப்படி செட்டில்மெண்ட்டுக்கு வரேன்னு முடிவு பண்ணிட்டு பக்கத்தில் இருந்தவன் எவனோ ஒருத்தன் ரொம்ப மோசமான அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க, பக்கத்தில் இருந்தவங்க வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கவன் பேச்சை கேட்டுட்டு திரும்ப நீ மன்னிப்பு கேட்கல அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆர்டர் காப்பி வந்துடும், ஆர்டரில் வந்துடும்.